الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. يسألونك ماذا أحل لهم قل أحل لكم الطيبات وما علمتم من الجوارح مكلبين تعلمونهن مما علمكم الله فكلوا مما أمسكنا عليكم واذكروا اسم الله عليه واتقوا الله إن الله سريع الحساب. وقال نبينا محمد مصطفى صلى الله عليه وسلم: لا تدخل الملائكة في بيت فيه كلب ولا خنزير، أو كما قال عليه الصلاة والتسليم. وفي حديث آخر صلى الله عليه وسلم: إن الله لا تدخل الملائكة فيه بيت ولا صور، أو كما قال عليه الصلاة والتسليم. புகழ் அனைத்தும் அகிலத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய ஏக வல்லோனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகுக. சாந்தியும் சமாதானமும் ஈருலகத் தலைவர் எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னாரின் உம்மத்தாகிய நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாகுக. அன்பிற்கும் இறை நேசத்திற்கும் உரித்தான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மார்க்கத்தை அல்லாஹ் நமக்கு தெளிவாக தந்திருக்கிறான். ஒவ்வொரு விஷயத்தை பற்றியும் மனிதன் பிறப்பு முதல் இறக்கும் வரைக்கும் இருக்கக்கூடிய அத்துணை விஷயத்தையும் அல்லாஹ் மார்க்கத்தில் சட்டமாக தந்திருக்கிறான். மார்க்கத்தில் இந்த விஷயத்தை பற்றி ஒரு குறிப்பிடப்படவில்லை என்று சொன்னால் அது அவருடைய குறையே தான் தவிர எல்லா விஷயத்திற்கும் மார்க்கத்தில் தீர்வுகள் உண்டு. தீர்வுகள் காண கிடைக்காத எந்த ஒரு விஷயமும் கிடையாது. மனிதனுடைய இந்த சிறு அறிவுக்கு புலப்படவில்லை என்றால் அது மார்க்கத்தில் தீர்வு கொடுக்கப்படவில்லை என்ற காரணம் இல்லை. அதன் அடிப்படையில் அல்லாஹ் பூமியில் எல்லா ஜீவராசிகளையும் மனிதனுக்காக படைத்தோம் என்று சொல்லி காட்டுகிறான். மனிதனை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது இன்சான லினஃப்ஸி, இந்த மனிதனை என்னை வணங்குவதற்காக நான் படைத்திருக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். குர்ஆனிலே சில ஜீவராசிகளை பற்றி குர்ஆன் அங்கங்கு சொல்லிக்கொண்டே வரும். மனிதன் படைக்க உலகத்திற்கு அனுப்பப்பட்ட முதல் மனிதர் ஆதம் அலைஹிஸ்ஸலாம், அவர்களுடைய பிள்ளை ஆபில் காபில், இரண்டு நபர்கள் ஒரு பெண்ணுடைய விஷயத்தினால் ஒருவர் ஒருவரை கொலை செய்து விடுகிறார். கொலை செய்த உடனே அவர் என்ன செய்வது என்று கொலை செய்த காபிலுக்கு தெரியவில்லை. அப்பொழுது அல்லாஹ் சொல்லுகிறான், ஃபஅர்சல்னா அலைஹிம் குராம், காகத்தை அவருக்கு தூதுவராக அனுப்பி வைத்தோம். காகம் இறந்தவர்களை என்ன செய்ய வேண்டும் என்று அவருக்கு கற்றுக் கொடுக்கிறது. அப்ப இந்த இடத்தில் அல்லாஹ் காகத்தை பற்றி பேசுகிறான். குர்ஆனில் பல்வேறு இடங்களில் சில விலங்கினங்களை பற்றி அல்லாஹ் பேசுவான். ஒரு இடத்தில் யானையை பற்றி பேசுகிறான், இன்னொரு இடத்தில் நாயை பற்றி பேசுகிறான். சூரத்துல் கஹ்ஃபிலே நாயை பற்றி அல்லாஹ் ஒரு இடத்தில் இப்படி சொல்லுவதுண்டு, وَتَرَى الشَّمْسَ إِذَا طَلَعَتْ تَزَاوَرُ عَنْ كَهْفِهِمْ ذَاتَ الْيَمِينِ وَذَاتَ الشِّمَالِ. குகைவாசிகள் ஏகத்துவத்தை ஏற்று அல்லாஹுவை வணங்கிக் கொண்டிருந்த அந்த வாலிபர்கள் சிலை வணக்கத்திற்கு ஆதரவாக இருந்த அரசருக்கு தெரியவே அந்த வாலிபர்களை தண்டிப்பதற்காக வேண்டி அந்த கூட்டத்தை அரசர் அழைக்கிறார். தன்னுடைய மார்க்கத்தை காப்பாற்றிக் கொள்வதற்காக அந்த வாலிபர்கள் இரவோடு இரவாக ஓட ஆரம்பிக்கிறார்கள். ஓடும் பொழுது அவர்களோடு சேர்ந்து ஒரு நாயும் வந்தது. அல்லாஹ் அல் குர்ஆனில் இந்த நாயை பற்றி பேசி காட்டுகிறான். நாயை பற்றி பேசும் பொழுது தொடர்ந்து இவர்களோடு அந்த நாய் வந்தது. இவர்கள் ஒரு குகைக்குள்ளே அடைக்கப்பட்டார்கள். அந்த குகையோக்குள் இந்த நாயும் சென்று கொண்டது. அடுத்து அல்லாஹ் இந்த நாயை பற்றி இப்படி சொல்லுகிறான், வகல்புஹும் பாசித்துன் திராஐஹி பில் வஸீத். பல்வேறு இடங்களில் இந்த வாலிபர்களோடு நாயும் இருந்தது. ஒரு காவல்காரன் பாதுகாப்பதற்கு எப்படி நாய் தன் முன்னால் இரண்டு கால்களை வைத்து படித்திருக்குமோ அதுபோல் குகையினுடைய வாசலில் பாதுகாப்பதற்காக வேண்டி அந்த நாய் வந்து நின்றது. இப்படியாக அந்த குகைவாசிகளை பாதுகாப்பதற்காக வேண்டி சுமார் 300 வருடங்கள் அல்லாஹ் தூங்கச் செய்தான். தூங்கச் செய்யும் பொழுது அல்லாஹ் சொல்லுகிறான், நான் தான் அவர்களை இங்கும் அங்குமாக புரட்டி புரட்டி போட்டோம். என்ன, ஒரே இடத்திலே இருக்கும் பொழுது மண் அரிப்பு ஏற்பட்டு உடல்களை மண்கள் தின்ன ஆரம்பித்து விடுகிறது என்பதற்காக அத்தாட்சியாக நாம் வைத்து பேசுகிறோம் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு இந்த நாயை பற்றி சொல்லுகிறான். இந்த நாயும் நாளை மறுமையில் இந்த குகைவாசிகளோடு சொர்க்கத்திற்கு செல்லும் என்ற ஹதீஸ் நமக்கு சொல்லி காட்டுகிறது. சொல்லக்கூடிய நோக்கம் என்ன? குர்ஆனில் பல்வேறு இடங்களில் சில ஜீவராசிகளை பற்றி அல்லாஹ் சொல்லுகிறான். இயல்பாகவே மனிதர்களோடு வாழக்கூடிய இந்த ஜீவராசிகள் மனிதர்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய சில அற்புதங்களை விட அதிகமான தன்மைகள் இந்த ஜீவராசிகளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஜீவராசிகளுக்கு இயல்பாகவே கொடுக்கப்பட்டிருக்கிறது. யானையை பற்றி சில வரலாற்று ஆசிரியர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அதிகமான ஞாபக திறனை எல்லாம் இயல்பாகவே யானைக்கு வைத்திருக்கிறான். இலங்கையில யானையோடு வந்திருந்து கொண்டிருந்த அந்த பாகன் கூட்டத்தில், திருவிழாவினுடைய கூட்டத்தில் வந்து கொண்டிருக்கிறது. கூட்டத்தில் ஒருவன் சொல்லுகிறான், யானையின் உரோமங்கள் தடிப்பமானது, அவைகளுக்கு என்ன செய்தாலும் வலிப்பதில்லை என்று தன்னுடைய கையில் வைத்திருந்த சிகரெட்டை எடுத்து யானையின் மீது வைத்து சுடுகிறான். யானை பார்த்து கொண்டது. அடுத்த வருடம் அதே கூட்டத்தில் தன் சக நண்பர்களோடு நின்று கொண்டிருந்தவனை யானை தாக்குகிறது. பிறகு சொல்லுகிறார்கள், சென்ற வருடம் இவன் இந்த யானையை துன்புறுத்தினான், அடுத்த வருடம் அவனை அது நினைவில் வைத்து அவனை கொல்லுகிறது. இப்படியாக யானைகளுக்கு அலாதியான நினைவாற்றலையும் அல்லாஹ் தந்திருக்கிறான். சொல்லக்கூடிய நோக்கம் என்ன? பொதுவாக இயல்பாக எல்லா உயிரினங்களுக்கும் சில அற்புதங்களை, மனிதர்களுக்கு கொடுக்கப்படாத அற்புதங்களை அல்லாஹ் தந்திருக்கிறான். அதன் அடிப்படையில் தான் இந்த நாயை பற்றி குர்ஆனும் ஹதீஸும் என்ன சொல்லுகிறது? சமீபத்திலே நாய் சம்பந்தமான செய்திகள் நிறைய நாம் கேள்விப்பட்டுக் கொண்டிருக்கிறோம். ரோட்டில் சென்று கொண்டிருந்த குழந்தைகளை அது குழுவாக சேர்ந்து தாக்குகிறது, கடித்து விடுகிறது. அமைதியாக சென்று கொண்டிருந்த பெண்ணை நாய் துரத்துகிறது. ஸ்கூல் முடித்து பிள்ளைகளை கூட்டி சென்று கொண்டிருந்த தாய் பக்கத்தில் வந்து கொண்டிருந்த நாய் வேகமாக சீறி அந்த பிள்ளையை தாக்குகிறது. தாய் பதபதைத்து நிற்கிறாள், என்ன செய்வதென்றே தெரியவில்லை. சில ஊர்களிலே தெரு நாய்க்கள் கூட்டம் கூட்டமாக சுற்றி சுற்றி திரிந்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்திலே உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு என்ன? ஒரு மாத காலத்திற்குள் அனைத்து நாய்களையும் பிடித்து காப்பகத்தில் அடைக்க வேண்டும் என்ற தீர்ப்பு.
இதுல என்ன பிரச்சனைனா, சில சமூக ஆர்வலர்கள் கேள்வி எழுப்புகிறார்கள், மனிதர்களைப் போல தானே நாய்களும் இருக்கிறது, மனிதர்கள் தனக்கு வரக்கூடிய கஷ்டத்தை சொல்லிவிடுவார்கள், ஆனால் நாய் அப்படி சொல்லுவதில்லையே, நாய்களை ஏன் இப்படி கஷ்டப்பட்டு சிறையில் அடைக்கிறீர்கள், நாய்க்கும் உணவை அளிக்க வேண்டியது தானே, உச்ச நீதிமன்றம் இப்படி தீர்ப்பளித்திருக்க கூடாதே என்று சில சமூக ஆர்வலர்கள் போராட்டங்கள் நடத்தி கொண்டிருந்தாலும் கூட எதிர்வினை என்ன என்பதை நாம் யோசிக்க வேண்டும். தன் குடும்பத்தில் ஏதேனும் ஒரு சிறு குழந்தைக்கு ஆபத்து ஏற்பட்டால் ஏற்படாத வரைக்கும் அதனுடைய வழி தெரியாது. தன் பிள்ளைகள் நாயின் மூலமாக கடி வாங்காத வரைக்கும் அதனுடைய வேதனை சமூக ஆர்வலர்களுக்கு புரியாது. யோசித்து பார்க்கிறோம், மனிதர்களுக்கு தொல்லை தரக்கூடிய விஷயங்களை மார்க்கம் எவ்வாறு கையாள சொல்லி இருக்கிறது. சில விஷயங்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்திருக்கிறார்கள். 5 விஷயங்களை அடிப்பது, கொலை, அதை கொல்லுவது கூடும். அதுல முதலாவது சொல்றாங்க அல் ஹைரான், பாம்பு மனிதனுக்கு நோய்வினை தரக்கூடியது. அதை விட்டுவிட்டால், அடிக்காமல் விட்டுவிட்டால் மனிதன் சீண்டும், உடனே மனிதன் உயிருக்கு ஆபத்து ஏற்படும். அல் ஹைரத், உடனே நீங்கள் பாம்பை கொன்று விடுங்கள் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சில விஷயங்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எண்ணிக்கொண்டே வருவார்கள். இரண்டாவது சொல்லுகிறார்கள், தேள் மனிதனுக்கு நோய்வினை தரக்கூடியது, அவைகளை நீங்கள் கொன்று விடுங்கள். மூன்றாவது பள்ளியை சொல்லுகிறார்கள், பள்ளி இருக்கிறதே மனிதனுக்கு அது நோய்வினை தரக்கூடியது. அடுத்து எலி, அல்ஃபார், எலியை அப்படியே விட்டுவிட்டால் வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாத்தையும், நமக்கு கூட வீட்டில் என்ன பொருள் எங்க இருக்குன்னு தெரியாது, எலி கண்டுபிடித்து விடுகிறது, இருக்கக்கூடிய எல்லாவற்றையும் அழித்து நாசமாக்குகிறது. எலி கொல்லப்படக்கூடிய விஷயங்களில் ஒன்று என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அடுத்து அல் கல்ப், நோய்வினை தரக்கூடிய நாய். பொதுவாக நாய் தனியாக இருக்கும் வரைக்கும் எந்த ஒன்றும் தெரியாது. எப்படி மனிதன் தன்னோடு கூட்டத்தோடு கூட்டமாக ஆட்கள் சேரும் பொழுது அவனுக்கு ஒரு மூலையில் ஒரு விதமான மதம் பிடித்துவிடும். நன்றாகத்தான் போய்கொண்டிருப்பாங்க திருவிழா கோலங்கள் எல்லாம். தன்னோடு சேர்ந்து சக நண்பர்கள் சேரும் பொழுதே நெற்றியில் துண்டை கட்டிக்கொள்ளுவார்கள், கத்த ஆரம்பிப்பார்கள், கோஷங்களை எழுப்ப ஆரம்பிப்பார்கள், கடைகளை அடிப்பார்கள், உடைப்பார்கள். காரணம் என்ன தெரியுமா? அது தன்னோடு சேர்ந்து பலங்கள் சேர்ந்து விட்டது என்பதற்காக வேண்டி மனிதனுக்கும் நாயை போல சில நேரங்களில் மதம் பிடித்து விடுகிறது. அதே போன்றுதான் நாய் தன்னோடு ஒரு குழு சேர்ந்து விட்டால் தன்னோடு ஒரு டீம் சேர்ந்து விட்டால் ரோட்டில் இருக்கக்கூடிய எல்லாவற்றையும் துரத்த ஆரம்பிப்பது மனித நாயினுடைய இயல்பு. அப்ப அதற்காக வேண்டித்தான் உச்ச நீதிமன்றம் சொல்லுகிறது, உடனே நாய்களை குழந்தை காப்பகத்தில் அடைத்து விடுங்கள். மார்க்கம் சில விஷயங்களை நாயை பொறுத்த மட்டிலும் வகுத்து தருகிறது. அல்லாஹ் அல் குர்ஆனில் சொல்லுகிறான், வயஸ்அலூனக மாதா உஹில்ல லஹும், நபியே எந்த விஷயங்கள் ஹலால் என்பதை பற்றி உன்னிடத்தில் அவர்கள் கேட்கிறார்கள். குல் மா உஹில்ல லக்கும் தய்யிபாத், ஹலாலான விஷயங்களை நீங்கள் சாப்பிடுங்கள். வமா அல்லம்தும் மினல் ஜவாரிஹி முக்கல்லிபீன், நாய்கள் என்பது மார்க்கத்தில் எந்த இடத்திலேயும் வளர்க்க வேண்டும் என்ற ஆர்வம் ஊட்டப்படவில்லை. ஹதீஸ்கள் கடுமையாக எச்சரிக்கிறது. அப்ப நாய் வளர்ப்பது எந்த இடத்தில் ஆகுமாக்கப்படும், நாய் எந்த இடத்தில் தடை செய்யப்பட்டிருக்கிறது என்பதை மார்க்கம் நமக்கு வகுத்து தருகிறது. எந்த நோக்கத்திற்காக வேண்டி நாய் வளர்ப்பதற்கு அனுமதி இருக்கிறது என்பதை மார்க்கம் சொல்லி காட்டுகிறது. ஹதீஸில ஒரு விஷயத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, வைதா வலஅல் கல்பு ஃபில் ஹமான், பாத்திரத்தில் நாய் வாய் வைத்து விட்டால் உடனே அந்த பாத்திரத்திலேயும் இருக்கக்கூடிய தண்ணீரை கீழே ஊற்றி முதல் தடவை மண்ணை கொண்டும் அடுத்த 7 முறை தண்ணீரை கொண்டும் நீங்கள் கழுவுங்கள் என்று புகாரியினுடைய ஒரு ஹதீஸ் பேசுகிறது. இன்னொரு ஹதீஸ் இப்படி சொல்லுகிறது, முதல் 7 தடவை தண்ணீரை கொண்டும் 8வது தடவை நாய் வாய் வைத்த இடத்தில் மண்ணை கொண்டும் அந்த பாத்திரத்தை நீங்கள் சுத்தம் செய்யுங்கள் என்று நபி அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். ஆக மொத்தத்திலே நாய் வாய் வைத்து விட்டால் அந்த பாத்திரத்தை 8 முறை கழுக வேண்டும் என்று ஹதீஸ் நமக்கு சொல்லி காட்டுகிறது. இன்றைக்கு ஆராய்ச்சியாளர்கள் எடுத்து காட்டுகிறார்கள், நபி அவர்கள் சொன்ன வார்த்தை என்றைக்கும் பொய்யானதில்லை. காரணம், ரசூலுல்லாஹ் ஏன் இப்படி 7 முறை கழுக வேண்டும் என்று கட்டளையிட்டிருக்கிறார்கள், அந்த தண்ணீரை கீழே ஊற்றிவிடுங்கள் என்று சொல்லி இருக்கிறார்கள். இன்றைக்கு மருத்துவர்கள் பேசுகிறார்கள், அது வேறு ஒன்றும் இல்லை, இயல்பாக அல்லாஹ் நாயினுடைய எச்சிலில் கடுமையான வைரஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு விஷக்கிருமிகளை வைத்திருக்கிறான். கடுமையான வைரஸ் நிரம்பிய எச்சில்களில் நாயினுடைய எச்சிலும் ஒன்று. எந்த எச்சில் எந்த இடத்தில் பட்டு விடுகிறதோ அந்த உயிர் பிராணிக்கு ரேபிஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு நோய் தொற்று ஏற்படுகிறது. மருத்துவர்கள் சொல்லுகிறார்கள், இன்றைக்கு ஊரில் திரிந்து கொண்டிருக்கக்கூடிய 40 நாய்களில் ஒரு நாய்க்கு ரேபிஸ் நோய் இருக்கிறது. ஒரு மனிதனுக்கு ரேபிஸ் நோய் வந்துவிட்டால் இயல்பாக அவனுடைய புண்களில் ஆற்றம் என்பது ஏற்படாது. மருத்துவத்துறை சொல்லி காட்டுகிறார்கள். நாயின் மூலமாக, நாயினுடைய எச்சில் மூலமாக ஒரு மனிதனுக்கு ரேபிஸ் நோய் வந்துவிட்டது, அந்த புண் எப்பொழுதுமே ஆறாது. அந்த ரேபிஸ் நோயினுடைய முதல் தாக்கம் என்னவென்றால் நரம்பு மண்டலங்களை அது பாதிப்பை ஏற்படுத்தும். நரம்பு மண்டலங்களுக்கு பிறகு நேராக அவன் மனிதனுடைய மூளைக்கு சென்று மூளையை தன் கண்ட்ரோலில் கொண்டு வந்து விடுகிறது. இயல்பாக பேசிக்கொண்டிருந்த மனிதர்களில் சிலர் ரேபிஸ் நோயினால் பாதிக்கப்பட்டால் சில நபர்கள் நாயை போன்றும் குரைப்பார்கள், நாயை போன்றும் தவப்பார்கள். நாய்க்கு என்னென்ன குணங்கள் எல்லாம் இருக்கிறதோ அந்த குணம் இந்த நோய் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் வந்துவிடுகிறது என்று மருத்துவர்கள் சொல்லுகிறார்களே. ஆனால் இதைத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 1400 வருடங்களுக்கு முன்னதாகவே சொல்லிவிட்டார்கள். நாய் வாய் வைத்த பாத்திரத்தை 7 முறை நீங்கள் கழுகுங்கள், நாய் எச்சில் பட்ட இடத்தில் நீங்கள் 8 முறை கழுகுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்களே. கடுமையான தொற்று நோய் வரக்கூடிய வைரஸ் நாயினுடைய எச்சிலுக்கு இருக்கிறது மருத்துவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். யோசித்து பார்க்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பல ஹதீஸ்கள், எந்த இடங்களில் எந்த வீட்டில் நாய் வளர்க்கப்படுகிறதோ அந்த வீட்டிற்கு மலக்குமார்கள் வருவதில்லை. ஹதீஸிலே வரும் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களிடத்தில் அனுமதி வாங்கி இருக்கிறார்கள். ஜிப்ரீலே, உங்களை பார்க்க வேண்டும் என்ற ஆசை இருக்கிறது என்று சொல்ல ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் சொல்லுகிறார்கள், இன்ன நாளில் இன்ன இடத்திற்கு வந்துவிடுங்கள் யா ரசூலல்லாஹ், அன்றைக்கு நாம் உங்களை சந்திக்கிறோம் என்று சொல்ல குறிப்பிட்ட நேரம் வந்தது. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காத்து கொண்டே இருக்கிறார்கள். ஜிப்ரீல் எங்கு இருக்கிறார் என்று சொன்னார்கள். குறிப்பிட்ட நேரத்தில் ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் வரவில்லை. எதிர்பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் எப்பொழுதும் பொய் சொல்லக்கூடியவர் அல்ல. குறிப்பிட்ட நேரம் வந்துவிட்டது, ஆனால் இன்னும் வரவில்லையே என ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தாமதமாக இருக்கும் பொழுது நேரங்கள் கழிகிறது. கடைசியில் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன காரணத்திற்காக வேண்டி இருக்கலாம் என்று அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்தில் கேட்கும் பொழுது அவர்களுக்கும் சொல்ல முடியவில்லை. சிறிது நாட்கள் கழிகிறது. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் பின்னால் பார்க்கும் பொழுது வராத காரணத்தை பற்றி கேட்டார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொல்லுகிறார்கள், யா ரசூலல்லாஹ், உங்களுக்கு தெரியாதா, லா தத்ஹுலுல் மலாயிகத்து ஃபீ பைத்தின் கல்புன் வலா ஹின்சீருன். அந்த நேரத்தில் உங்களுக்குடைய கட்டலுக்கு கீழ் ஒரு நாய் ஒன்று இருந்தது, ஒரு நாய் குட்டி ஒன்று இருந்தது, அதனால் என்னால் வீட்டிற்குள் நுழைய முடியவில்லை என்றார்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். இன்றைக்கு எத்தனை வீடுகளிலே, அதுவும் குறிப்பாக இஸ்லாமியர்களுடைய வீடுகளில் நாய் வளர்க்கப்படுகிறது. ஆடம்பரங்களுக்காக, ஆபாசங்களுக்காக, பிறருக்கு காட்ட வேண்டும் என்பதற்காக சர்வசாதாரணமாக இஸ்லாமியர்களுடைய வீடுகளில் நாய் வளர்க்கப்படுகிறது.
நாய் சில காரணங்களுக்காக வேண்டி மாத்திரம் வளர்க்க வேண்டும் என்பதை மார்க்கம் வரையறுத்து காட்டுகிறது. ஊரினுடைய எல்லை பகுதியில் இருக்கிறார், அக்கம் பக்கத்திலே யாரும் இல்லை, பாதுகாப்பிற்காக வேண்டி சில டிஸ்டன்ஸ் மெயின்டெனன்ஸ் பண்ணி, அதாவது குறிப்பிட்ட இடைவெளி மூலமாக நாய் வளர்ப்பதற்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறது. அடுத்ததாக சொல்லி காட்டுகிறார்கள், நாய் வளர்க்க வேண்டும் என்பதற்குரிய இரண்டாவது அனுமதி என்னவென்றால், காவலாளியாக இருக்கிறார். காவலாளியாக இருக்கும் பொழுது அந்த குற்றவியல் தடயங்களை தேடுவதற்காக இந்த நாய்க்கு இருக்கக்கூடிய மோப்ப சக்தியை பயன்படுத்துவதற்கு அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. நாய்க்கு மோப்ப சக்தி அதிகமாக இருக்கிறது, சில நல்ல குணங்களும் நாய்க்கு இருக்கிறது, வரையறுத்து காட்டுகிறார்கள். அதில் முதலாவது குணம் என்னவென்றால், தன்னிடத்தில் இருப்பதை கொண்டே அது போதுமாக்கிக் கொள்ளும். இருப்பதை கொண்டே போதுமாக்கிக் கொள்ளும். அதை தான் சொல்லுவாங்க, நாய்க்கு நன்றி உணர்வுகள் அதிகம். தன்னுடைய எஜமானன் பார்க்கும் பொழுது தன்னுடைய வாலை ஆட்டுகிறது, இருப்பதை கொண்டு போதுமாக்கிக் கொள்ளுகிறது. எஜமான் இதோடு போதும் என்று விரட்டி அடித்தாலும் கூட சில குறிப்பிட்ட இடத்தில் சுருண்ட அமர்ந்து கொண்டு தன்னுடைய இடத்தையும் அது போதுமாக்கிக் கொள்கிறது. இன்னொரு இடத்தில் இருக்கக்கூடிய விஷயமும் சொல்லி காட்டுகிறார்கள், நாய்க்கும் மனிதர்களைப் போலவே எல்லைகளை வகுத்து கொள்ளக்கூடிய பக்குவத்தையும் அல்லாஹ் தந்திருக்கிறான். இந்த எல்லையிலிருந்து இந்நாள் வரக்கூடாது, அந்த எல்லையோட நாம் அங்க போனாலும் பிரச்சனை, அந்த எல்லையில் இருக்கக்கூடிய நாய்கள் இங்கு வந்தாலும் பிரச்சனைகள். அல்லாஹ் இயல்பாக மனிதனைப் போலவே சில குணங்களையும் அல்லாஹ் நாய்க்கு வைத்திருக்கிறான். இப்ப நாய்க்கு எந்தெந்த இடத்தில் பயன்படுத்துவதற்கு அனுமதி இருக்கிறது குர்ஆன் பல்வேறு இடங்களில் சொல்லி காட்டுகிறது. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடுத்த காரணத்தை சொல்லி காட்டுகிறார்கள். நாய் பயன்படுத்துவதற்குரிய மூன்றாவது காரணம், பாதுகாப்புடைய நோக்கத்தில் நாய் வளர்ப்பதற்கு அனுமதி இருக்கிறது. அடுத்து நான்காவது காரணத்தை கிதாபுகளில் பதிவு செய்கிறாங்க. அல் ஹிராஸ், வேட்டையாடுவதற்காக வேண்டி சில இடங்களில் நாய்கள் பயன்படுத்தப்படும். வேட்டையாடுவதற்கு பயன்படுத்தக்கூடிய நாய்களில் மிக முக்கியமான நாய்கள் அதுல சொல்றாங்க, கிதாபுகளில் பதிவு செய்கிறார்கள், ஒரு மனிதன் தன்னுடைய பிராணியை வேட்டையாடுவது அது பயிற்சி அளிக்கப்பட்ட நாய்களின் மூலமாக மாத்திரமே மனிதன் நாயை பயன்படுத்துவதற்கு அனுமதி இருக்கிறது. மற்ற எந்த இடத்திலேயும் நாய்களை பயன்படுத்துவதற்கு மார்க்கத்தில் அனுமதி இல்லை. பயிற்சி கொடுக்கப்பட்ட நிலையில் இருக்க வேண்டும். பயிற்சியினுடைய அளவுகோலை பற்றி சொல்லி காட்டுகிறார்கள். அது வேற ஒன்றும் இல்லை, கல்வும் அல்லமும். பயிற்சி கொடுக்கப்பட்ட நாய் என்பதற்குரிய மிக முக்கியமான முதல் அடையாளம் என்னவென்றால், வைதா அர்சல இலா மக்சத், ஒரு வேட்டை பிராணியின் பக்கம் ஒரு நாயை எஜமானன் அனுப்புகிறார். அது வேகமாக சென்று அந்த பிராணியை அது பிடிக்கிறது, கவ்வுகிறது. மறுபடியும் எடுத்து கொண்டு வரும் பொழுது அந்த பிராணியில் இருக்கக்கூடிய இறைச்சியிலிருந்து சிறு அளவேனும் அது சாப்பிட்டு விட்டு கொண்டு வந்து விட்டது என்றால் அது பயிற்சி கொடுக்கப்பட்ட நாயாக மாறாது, சரியத்தில் காட்டப்படாது. அது இன்னும் பயிற்சியை பரிபூர்ணமாக்கப்படவில்லை. ஆனால் மாற்றமாக ஒருவர் தன்னுடைய வேட்டை பிராணியின் பக்கம் அனுப்புகிறார், அது அப்படியே பிடித்து கவ்வி கொண்டு வந்து தன்னுடைய எஜமானனிடத்தில் கொடுத்து விடுகிறது. அதிலிருந்து எஜமானன் எடுத்து நாய்க்கு போட்ட பிறகே அது சாப்பிடுகிறது என்று சொன்னால் ஹாதா கல்பு முஅல்லம், இது பயிற்சி கொடுக்கப்பட்ட விலங்கு என்று மார்க்கம் சொல்லி காட்டுகிறது. அல்லாஹ் குர்ஆனில் இதை பற்றி சொல்லி காட்டுகிறான். பயிற்சி கொடுக்கப்பட்ட நாய்களின் மூலமாக வேட்டையாடப்பட்ட பிராணிகள் அது அனுப்பப்படும் பொழுது பிஸ்மில்லாஹ் என்று சொன்ன நிலையில் அனுப்பப்பட்டிருந்தால் அந்த இறைச்சி ஹலால் என்பதை பற்றி அல் குர்ஆன் சில இடங்களில் சொல்லி காட்டும். வயஸ் அலூனுக மாதா உஹில்ல லஹும், நபியே எது ஹலால் என்பதை பற்றி உன்னிடத்தில் அவர்கள் விசாரிக்கிறார்கள். குல், நபியே நீ சொல்லுவீராக, மா உஹில்ல லக்கும் மினத் தய்யிபாத் வமா அல்லம்தும் மினல் ஜவாரிஹி முகல்லிபீன துஅல்லிமூனஹும் மிம்மா அல்லமக்குமுல்லாஹ். அல்லாஹ் எந்த வரையறையை கொண்டு இது பயிற்சி கொடுக்கப்பட்ட நாய் என்பதை அல்லாஹ் உணர்த்துகிறானோ அதன் மூலமாக வந்த இறைச்சி ஹலாலாக்கப்பட்டது. ஃபகுலு மிம்மா அம்சக்னா அலைக்கும், அது பிடித்து கொண்டு வந்த இறைச்சியையும் நீங்கள் தாராளமாக சாப்பிடலாம் என்பதை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறார். அப்ப மார்க்கத்திலே சில காரணங்களுக்காக வேண்டி மட்டும்தான் நாய் பயன்படுத்தப்பட வேண்டுமே தவிர சில காரணங்களுக்கு நாய் எக்காரணத்தை கொண்டும் பொதுவாக மார்க்கத்தில் அனுமதிக்கப்படவில்லை என்பதை நாம் நிதர்சனமாக பார்க்க சிந்தனையில் வைக்க வேண்டும். ஏனென்றால் நாயினுடைய கொடூரங்களின் காரணமாக சில அதிகமாக இந்தியாவில் வருடத்திற்கு சுமார் 50,000 நபர்கள் நாயின் மூலமாக கொல்லப்படுகிறார்கள். ரிசர்ச் ஃபவுண்டேஷன் நமக்கு சொல்லி காட்டுகிறது. அப்ப நமக்கு நாம் ஒவ்வொரு விஷயத்தையும் நாம் சிந்தனையில் வைக்க வேண்டும். அல்லாஹ் சில பிராணிகளுக்கு சில தன்மைகளை தந்திருக்கிறான். அந்த தன்மைகள் அதோடு நிற்பாட்ட வேண்டுமே தவிர அதிகபட்சமாக நாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. நாய்கள் என்பது மார்க்கத்தில் தடை செய்யப்பட்டது. ஆனால் இதற்காக வேண்டி மார்க்கம் இதன் மீது இரக்கம் காட்டவில்லை என்ற சிந்தனை நாம் வைத்துவிடக்கூடாது. புகாரியில் ஒரு ஹதீஸில் வரும், ஒரு விபச்சாரிக்கு அல்லாஹ் நரகத்தை வாக்களிக்கப்பட்ட ஒரு விபச்சாரிக்கு அல்லாஹ் திடீரென்று சொர்க்கத்தை தீர்மானிக்கிறான். புகாரியில் ஒரு ஹதீஸில் வரும், ஊர் முழுவதும் பாவம், விபச்சாரம் செய்தே வாழ்ந்து வந்த ஒரு பெண் காட்டோரமாக போய்கொண்டிருக்கிறாள்.
தனக்கு கடுமையான தாகம் என்பதனால் பக்கத்தில் இருந்த கிணற்றிலிருந்து தண்ணீரை எடுத்து குடிக்கிறாள். அருகில் ஒரு நாய் ஒன்று நிற்கிறது. நாய் தன் நாக்கை தரையில் தேய்த்து கொண்டிருப்பதை பார்த்து அவள் புரிந்து கொள்ளுகிறாள், நம்மை போலவே இந்த நாய்க்கும் தாகம் ஏற்படுகிறது என்பதை அவள் புரிந்து தன்னுடைய காலில் அணிந்திருந்த கால் உறையை கயிற்றில் கட்டி கேணிக்குள் இறக்கி அந்த தண்ணீரை பிடித்து நாயினுடைய வாயில் ஊற்றி விடுகிறாள். அல்லாஹ் இந்த செயலை பொருந்திக் கொண்டான். ஹதீஸில் வரும், இர்ஹமூ ஃபில் அர்த் இர்ஹமுக்கும் ஃபிஸ்ஸமா, நீங்கள் பூமியில் உள்ளவர்களின் மீது இரக்கம் கொள்ளுங்கள், வானத்தில் உள்ளவர்கள் உங்களின் மீது இரக்கம் காட்டுவார்கள் என்ற ஹதீஸின்படி அல்லாஹ் இந்த பெண்ணுடைய எல்லா பாவத்தையும் மன்னித்து இந்த பெண்ணுக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை நசீபாக்கினானே. அப்ப நாய்க்கு சொல்லப்படக்கூடிய சட்டங்களின் மூலமாக மார்க்கம் நாயை வெறுக்கிறது என்ற அர்த்தத்தை நாம் கொள்ளக்கூடாது. நாயை பயன்படுத்துவதற்குரிய வரைமுறையை மார்க்கம் நமக்கு சொல்லி காட்டுகிறது. உலகத்தினுடைய சில காரணங்களுக்காக வேண்டி நாய்களை நாம் பயன்படுத்த வேண்டுமே தவிர எக்காரணத்தை கொண்டும் நாய் என்பது வளர்ப்பு பிராணியாக இல்லை. அதனுடைய எச்சில் மூலமாகவும் கடுமையான பாதிப்புகள் ஏற்படுகிறது என்று இன்றைக்கு அறிவியலார் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். அப்ப எல்லா காலத்திலேயும் அல்லாஹ் நமக்கு எந்தெந்த சட்டங்களை வகுத்து தந்திருக்கிறானோ அந்த சட்டத்தை நாம் முறையாக பின்பற்றுவதின் மூலமாக உடல் ஆரோக்கியம் ஏற்படுகிறது. நம்முடைய உடல் ஆரோக்கியத்தின் மூலமாக தொழுகை, இபாதத், வணக்கங்களில் மிகப்பெரிய பரக்கத் அபிவிருத்தி ஏற்படுகிறது. இதன் மூலமாக அல்லாஹ்வினுடைய பொருத்தம் உண்டாகிறது. ஹதீஸிலே பல இடங்களில் நாம் பார்க்கிறோம், ரஹ்மத்தினுடைய மலக்குமார்களை இழுத்து கொண்டு வருவது எந்த வீட்டில் போட்டோக்கள் இல்லையோ. ஹதீஸிலே வரும், லா தத்ஹுலுல் மலாயிகத்து ஃபீ பைத்தின், குறிப்பிட்ட சில இல்லங்களில் ரஹ்மத்தினுடைய மலக்குமார்கள் வரமாட்டார்கள். அதுல முதலாவது வீடு நாய் இல்லாத வீடு, இரண்டாவது வீடு போட்டோக்கள் உருவப்படங்கள் சூரத்துன் என்று சொல்லுகிறது ஹதீஸ் நமக்கு சொல்லி காட்டுகிறது. உருவப்படங்கள் இருக்கக்கூடிய இல்லங்களில் ரஹ்மத்தினுடைய மலக்குமார்கள் வரமாட்டார்கள். இந்த ஹதீஸை கேட்டோன்னே ஒருத்தர் என்ன செஞ்சாராம், தன் பக்கத்துல எப்பவுமே நாயை வளர்த்துக்கிட்டு வந்தாராம். நாயை வளர்த்துட்டு வந்தாரு. நெருக்கமான எல்லா நண்பர்கள்ட்டையும் தூக்கிட்டு போயிட்டு நாயை காட்டுறாரு. இது என்னப்பா நாயை எப்போதுமே கூட வச்சுக்கிட்டியே அப்படின்னு. இல்லை இல்லை, நான் இமாம் சாப்பிட்ட கேட்டேன், அந்த ஹதீஸ் ஒன்று சொன்னாரு. என்ன ஹதீஸ்பா? மலக்குமார்கள் பக்கத்துல வரமாட்டாங்களாம், அப்ப நம்ம தான் ரூஹ கைப்பற்றுறதற்கு மலக்குல் மௌத்து கிட்ட வரமாட்டாங்கல்ல, அதுக்காக வேண்டி தான் நாயை நான் பக்கத்துல வச்சிருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே அந்த நபர் கேட்டாராம், இந்த நாய்க்கு ரூஹ கைப்பற்றுவதற்கு ஒரு மலக்கை அல்லாஹ் நியமித்திருப்பான் அல்லவா, நாய்க்கும் உயிர் போகும் அல்லவா, அப்ப அதற்கு பிறகு மறுபடியும் உனக்கு மலக்குல் மௌத்து வரமாட்டார்கள் என்று எதை வைத்து நீ நிச்சயம் சொல்லுகிறாய்?
அப்ப ரஹ்மத்தினுடைய மலக்குமார்கள் வரமாட்டார்கள் என்பதை கொண்டு நோக்கம் மலக்குல் மௌத் அல்ல, உயிரை கைப்பற்றக்கூடிய மலக்கு என்பது நோக்கம் அல்ல. ரஹ்மத்தினுடைய மலக்குமார்கள். ரஹ்மத்தினுடைய மலக்குமார்கள் எந்த இடத்தில் வருகிறார்களோ, எந்த வீட்டிற்கு வருகிறார்களோ, அந்த வீட்டில் அல்லாஹ் நோய் நொடிகளை இல்லாமலாக்குகிறான். வணங்க வேண்டும் என்ற ஆர்வத்தை அந்த குழந்தைகளுக்கு அல்லாஹ் தருகிறான். குர்ஆனை மனனம் செய்த ஹாஃபிலான உலமாக்களை அந்த வீட்டிலிருந்து அல்லாஹ் உற்பத்தி செய்கிறான். அவர் செய்யக்கூடிய சிறு வியாபாரத்திலும் அல்லாஹ் பெரும் பரக்கத்தை தருகிறான். வீட்டில் உள்ளவர்களுக்கு நிம்மதியை தருகிறான். அதான் ரஹ்மத்தினுடைய மலக்குமார்கள் இறங்குவதற்குரிய அடையாளம். இன்றைக்கு வீடுகள் பெரிதாக இருக்கிறது, மனம் நிம்மதியற்ற நிலையில் இருக்கிறது, கவலை இருக்கிறது, வியாபாரத்தில் பெருத்த நட்டம் ஏற்படுகிறது. காரணம், லா ததுஹுலுல் மலாயிகா, மலக்குமார்கள், ரஹ்மத்தினுடைய மலக்குமார்கள் வருகை குறைந்து போனது. அல்லாஹ் வீட்டிலிருந்து நிம்மதியை எடுத்து விட்டார். குர்ஆன் ஹதீஸ் நமக்கு எதை குறிப்பிட்டு காட்டுகிறதோ, சில இடங்களில் உள்ளம் வெறுத்தாலும் வெறுத்த நிலையில் நாம் பின்பற்றினால் அல்லாஹ் அதில் பெரும் பரக்கத்தை வைத்திருக்கிறான். சில சட்டங்கள் உள்ளம் விரும்பும், சில சட்டங்களை உள்ளம் வெறுக்கும். விரும்பினாலும் சரி வெறுத்தாலும் சரி, அதை நாம் பின்பற்றும் பொழுது அதில் பெரும் பரக்கத்தையும் நிம்மதியையும் அல்லாஹ் அதில் வைத்திருக்கிறான். சஹாபாக்களை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது இப்படி சொல்லுவான், சஹாபாக்களுக்கு சில சட்டங்கள் விருப்பமானதாகவும் இருந்தது, சில சட்டங்கள் வெறுப்பானதாகவும் இருந்தது. அல்லாஹ் ரசூல் சொல்லிவிட்டார்கள் என்ற காரணத்திற்காக வேண்டி சட்டங்களை அவர்கள் மதித்தார்கள், அவர்கள் பின்பற்றினார்கள். உலகத்தினுடைய எல்லா பகுதியிலும் அவர்கள் வெற்றி கொண்டார்கள். யோசித்து பார்க்கிறோம். அதன் அடிப்படையில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இது போன்ற சில நுணுக்கமான சட்டங்களை அல்லாஹ் மார்க்கத்தில் நமக்கு தந்திருக்கிறான். அப்படிப்பட்ட சட்டத்தை முழுமையாக பின்பற்றி அல்லாஹ்வினுடைய பிடித்தமான அடியார்களில் அல்லாஹ் நம் அனைவர்களையும் கபூல் செய்து கொள்வானாக. நாய்களுக்கென்று குறுக்கிவிடக்கூடிய எல்லா சட்டங்களையும் நாமும் விளங்கி அதற்காக வேண்டி நாம் அல்லாஹ்விடத்தில் அதிகம் அதிகம் நம் துஆக்கள் அதிகமாக செய்வதுடனே மார்க்க சட்டத்தை பின்பற்றுவதற்குரிய பாக்கிய.